குரு பெயர்ச்சியால் அடுத்த ஒரு வருடத்திற்கு அதிர்ஷ்ட காலமாக அமைய உள்ள நான்கு ராசிகள். குரு பகவான் தற்போது ரிஷப ராசியில் சஞ்சரித்து வரும் நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். பகை ஸ்தானத்தில் அமர உள்ளார். குருவின் பெயர்ச்சியால் அடுத்து ஒரு ஆண்டு காலத்தில் சில ராசிகளுக்கு செல்வம், மகிழ்ச்சி, மரியாதை, புகழ் என பலவிதத்தில் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடியதாக அமைய உள்ளது. ஜோதிடத்தில் முழு சுபர் என அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் தற்போது ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். மே பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். குருவின் பெயர்ச்சி மற்றும் அவரின் பார்வை பன்னிரண்டு ராசிகள் மீது தாக்கங்கள் ஏற்படும். அதில் நான்கு ராசியை சேர்ந்த நபர்களுக்கு பலவிதத்தில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். உங்களின் செல்வ நிலை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு, மரியாதை பெற உள்ள ராசிகளை இங்கு தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசிக்கு தன அதிபதியான குரு தன ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குருவின் பெயர்ச்சி காரணமாக உங்களின் வருமானம் அதிகரிக்கும். அதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் சேமிப்பும் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமை பாராட்ட வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பை சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறை தொடர்பான வேலைகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். முதலீடுகள் மூலம் நல்ல வருமானமும் நிதிநிலை முன்னேற்றுவதற்கான முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். குருவின் பெயர்ச்சி காரணமாக அவரின் உச்சபட்ச பலன் துலாம் ராசியினர் பெற உள்ளனர். உங்களுக்கு பல விதத்தில் நன்மைகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றமும் அதன் மூலம் லாபமும் பெறுவீர்கள். வாழ்க்கையில் எதிர்பார்த்த நிதிநிலை முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலத்தில் புதிய சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உள்ளது. பெரிய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் குடும்ப தொழிலில் தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு உதவும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த வெற்றியும் இலக்கையும் அடைய முடியும். தனுசு ராசிக்கு குரு பகவான் சம சப்தம ஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக உங்களின் ஒவ்வொரு துறையிலும் எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கும். திருமணம் முயற்சியில் உள்ள இளைஞர்களுக்கு சிறப்பான வகையில் நல்ல வரன் அமையும். கல்வி தொடர்பாக உங்களின் கடின முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு துறை தொடர்பான வேலைகள் வேகமாக நிறைவேறும். ஆன்மீக பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். யாத்திரை செல்ல வாய்ப்பு உள்ளது. குருவின் பெயர்ச்சி காரணமாக பணியிடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். எதிரிகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அன்புக்குரியவர்களின் ஆதரவாக மனநிறைவும் வெற்றியும் கிடைக்கும். கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து எப்படி அற்புத பலன்கள் தர உள்ளார். கும்ப ராசிக்கு ஏழரை சனி காலம் நடக்க கூடியதாக இருந்தாலும் குருவின் அருளால் மனநிறைவும் பெரிய பிரச்சினைகளில் இருந்து விடுபடவும் வாய்ப்பு உள்ளது.
உங்களின் தடைப்பட்ட பணிகளை முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லாவிட்டாலும் மனதளவில் திருப்தியாக உணருவீர்கள். உங்களின் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் நிறைவடையும். குடும்ப வாழ்க்கையில் இனிமையும் மகிழ்ச்சியான சூழலும் நிலவும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். பணியிடத்தில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் அதிகரிக்கும்.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.